தமிழில் ரிலீஸ் ஆன எந்த படமே நல்லா போகலன்னு பேசிகிட்டு இருக்க போது அடுத்தடுத்த ரிலீஸ்க்காக ஒரு 3 படம் காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த 3 படத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் கருணன். இந்த படத்தில் நம்ம சூரி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. சூரி ரீசெண்டாக விடுதலை, கொட்டுக்காளி போன்ற படங்களில் நடித்து அவர் ஒரு காமெடியன்றதுலேருந்து ஒரு பெரிய ஹீரோவாக ஒரு மாதிரி இருக்கார். அவர் அடுத்து நடிக்க போகிற படத்தோட பேர் தான் கருடன். இந்த படத்தில் அவர் மட்டும் இல்லை, சசிகுமார் மற்றும் உன்னி முகுந்தன் ஆகியோர் நடிச்சிட்ருக்காங்க. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துரை செந்தில்குமார். அவர் ஏற்கனவே எதிர்நீச்சல் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம்னா இந்த படத்தோட கதையை நம்ம வெற்றிமாறன் எழுதுனது. ஸோ அவரோட கதையை நம்ம துரை செந்தில்குமார் டைரக்ட் பண்ணுறாருன்னா அது எப்படி இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுவும் இல்லாமல் சூரிக்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு முக்கியமான படமாகவும் இருக்கும். அப்புறம் நம்ம சசிகுமார் அவரும் இப்போ ரீசெண்டாக நடித்த எந்த படமும் பெருசாக போவா, அவருக்கும் இந்த படம் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வரிசையில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் இந்தியன் 2. இது வந்து ஒரு மெகா காம்போன்னே சொல்லலாம். ஏன்னா சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம டைரக்டர் சங்கரும் உலகநாயகனும் சேர்ந்து எடுத்த படம் தான் இந்தியன். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் பெற்றுச்சு. அந்த படத்தோட ரெண்டாவது பார்ட்டு தான் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. ஏற்கனவே முதல் பார்ட்டில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருந்தார். அதனால எல்லாரும் இது என்ன அனிருத் இசையமைக்கிறார், ஏன் ஏஆர் ரஹ்மானை போடலை அப்படின்ற கேள்வி நிறையாவே எல்லாருக்கும் மத்தியில் எழும்புச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணுற விதமாக நம்ம அனிருத் பாரா அப்படின்ற ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணி மாஸ் பண்ணிட்டாரு. நிஜமானுமே என்னாலையும் ஒரு பீரியாடிக் ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி படங்களுக்கு சேமிக்க முடியும் அப்படின்றத நம்ம அனிருத் வந்து நிரூபித்து காட்டியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்தியன் 1 மாதிரி இந்தியன் 2வும் ஜெயிக்கணும் அப்படின்றது. இப்போ மூணாவது நம்ம பார்க்க போகிற படம் தான் ராயன். நம்ம தனுஷ் ஏற்கனவே டைரக்ஷனில் பவர் பண்ணின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது ஒரு நல்ல ராம்காமான படம். இப்போ அந்த படம் வரிசையில் இப்போ ராயன் ஒரு படத்தை எடுத்து தனுஷ் டைரக்ட் பண்ணி அவரே நடிக்கிறார். இந்த படத்தில் அவர் கூட சந்தீப் கிஷன், கதிர் மற்றும் துஷாரா விஜயன் ஆகியோர் நடிச்சிட்ருக்காங்க. இந்த படமும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆகுது. ஏன்னா செல்வராகவன் அந்த படத்தில் இருக்கார். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த படமும் ஒரு பெரிய ஹிட் ஆகும் அப்படின்றதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. இந்த 3 படங்கள் தமிழ் சினிமாவில் ரீசெண்டாக பேசப்படுற, அதாவது எந்த படமும் அந்த படமும் நல்லா இல்லை அப்படின்னு பேசப்படுறத வந்து இந்த 3 படங்கள் மாற்றுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்குறதுக்கு சினிமா ஃபார் லைஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.